வணக்கம். மனது துணிவு மிக்க மங்கை சுனிதா வில்லியம்ஸ் எப்படிப்பட்ட ஒரு மனநிலை! 6 மாத காலம் 286 தினங்கள் அவர்கள் விண்ணில் பறந்திருக்கிறார்கள். அப்படி என்றால், இது ஒரு ஊர் சொல்கிறோம். ஊர் சொல்லும்போது ஆர்வமாக சொல்லுவோம். திரும்புவதற்கு ஒரு கொஞ்ச நாள் இருக்காது. திருப்பி நமது ஊருக்கு வரணுமென்று மனம் ரொம்ப துடிக்கும். திரும்பி அடித்து, அதுதான் மன சுழற்சி. திரும்ப அடித்து திருப்பி வீட்டுக்கு வர வைக்கும், ஊருக்கே வந்துடுவோம். ஆனால் இந்த பெண்மணி எப்படி பாருங்கள், மன துணிவு, மனத்திறன், மனது அதாவது எல்லாத்துக்கும் அமையாது. ஒரு பெண்ணை வந்து ஒரு 10 நாள் ரூமுக்குள்ளே பூட்டி வச்சு பாருங்கள், என்ன ஆகும்? டிசார்டர் வந்துடும். நிச்சயமாக டிசார்டர் வரும், வேவரிங் வந்துடும். ஆனால் இந்த பெண்மணி மிதக்கும் மிதவையிலேயே இத்தனை மாதங்கள் கடந்து தனியாக இருந்து மனதை எவ்வளவு செம்மையாக்கி, மனது செம்மையாக இருந்தால் தான் இப்படிப்பட்ட நிகழ்வை சாதிக்க முடியும். மனது தான் காரணம். மனது உண்மையாகவே மனது அவ்வளவு ஒரு வலிமை மிக்கது. நம்ம எது எண்ணுகிறோமோ அது ஜெயிக்க வைக்கும் வல்லமை உள்ளது மனது. இதுக்கு மனது தான் காரணம். இந்த வில்லியம், சுனிதா வில்லியமே இந்த ஆற்றலுக்கு காரணம், இந்த பேராற்றலுக்கு காரணம் மனது தான். மனது வந்து மனத்திடன் வேணும். மனத்திடன் இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும், சாதனை காட்ட முடியும். சாதித்த பெண்மணி என்பது சுனிதா வில்லியம்ஸ். பாராட்டத்தக்க ஒரு பெண் இனத்துக்கு ஒரு மதிப்புக்குரிய பெண்மணி என்றால் இந்த சுனிதா வில்லியம்ஸை நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும். இதுக்கு நாடென்ன, மொழி என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையற்றது. நம் இனம்தான் முக்கியம், நாம் மனித இனம்தான் முக்கியம். அதை தான் பார்க்க வேண்டும். வெவ்வேறு நாடு, வெவ்வேறு மொழி தேவையற்ற விஷயம். நாம் இனம், மனித இனம், அதைத்தான் போற்றுவோம். பிறருடைய மனதை போற்றுவோம், மகிழ்வோம், சந்தோஷம்.